Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் சுரேஷ்குமார். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஃபார்ம் டூர் தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபார்ம் டூரில் என்னெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னா, மாடுகள் பார்க்கலாம், அப்புறம் புறாக்கள் பார்க்கலாம், கோழிகள் பார்க்கலாம், இப்படி நிறையா ஐட்டம் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து வளர்த்திட்ருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு பண்ணையாக வளர்த்திட்ருக்காங்க. இந்த பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஹெச்எஃப், ஜெர்சி அந்த மாதிரி மாடுங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கூட ஒரு ஒரு மாதத்தை கண்ணுக்குட்டி தான் அப்படின்னு சொன்னாங்க. என்னால் ஆச்சரியமாக இருந்துச்சு, நம்பவே முடியல, ஒரு மாதத்தை கண்ணுக்குட்டி இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி இந்த இங்கே நிறைய மாடுகள் வச்சுருந்தாங்க. இந்த மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் முப்பது லிட்டருக்கு மேலே கறக்கிற மாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவுமே சில விஷயம் பார்த்தா எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அது இல்லாமல் இந்த மாட்டுகளுக்கு வந்து அந்த உணவு முறை பார்த்திங்கனாலே டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. சரி, அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு தான் போனேன். இருந்தாலும் அதை வந்து நான் கேட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா இன்றைக்கி அந்த மாட்டை பராமரிக்கிறவர் இல்லை அப்படின்னாரு. சரி கேட்கலாமே அப்படின்னு சொல்லி என்னெல்லாம் கொடுப்பீங்க அப்படின்ட்டு. இந்த மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா அவுத்தே தான் விட்டுருக்காங்க, கட்டவே இல்லை எந்த மாடுமே. இதெல்லாம் வந்து ஹெச்எஃப் அப்படிங்கிறது இதெல்லாம் முப்பது லிட்டருக்கு மேலே கறக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இருக்கலாம் இருக்கும், ஆனால் ஒரிஜினல் ப்ரீடு. இந்த மாட்டுகளையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் பிளேஸில் விட்டுருக்காங்க. இந்த மாடுகளை அந்த மேட்டில் தான் படுத்துருக்கு. பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா வந்து மேலேருந்து தண்ணி வந்து அந்த ஸ்ப்ரே மாதிரி விழுந்துகிட்டே இருக்குங்க. அந்த மழை பெய்கிற மாதிரியே இருக்குது எல்லாமே. அதான் அந்த தண்ணி விழுகிறது பார்த்திங்கன்னா மழை பெய்கிற மாதிரி உள்ளே போனால் அவ்வளோ கூலிங். நான் வந்து அந்த ஏப்ரல் மே மாதத்துல தான் போயிருந்தேன். பயங்கரமான ஹீட்டாக இருந்துச்சு. ஆனால் அங்கே போனது அவ்வளோ கூலிங்காக இருந்துச்சு. அதே மாதிரி எருமை ஒன்று மட்டும் வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முரா எருமை அப்படின்னு ஹரியானாவிலேருந்து கொண்டு வந்தது அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. எருமையும் பார்த்திங்கன்னா சரியான எருமையாக இருந்துச்சு. ஒரு யானையோட பாதி சைஸ் இருக்குது, அவ்வளோ பெருசாக இருக்குது. இப்படி ஆளை பார்த்ததையுமே வந்து கொஞ்சம் நம்ம மேலே பாய வர்ற மாதிரி அந்த ஆக்ஷன் எல்லாம் காட்டுச்சு. ரொம்பவுமே பெரிய எருமை தான். இதுவுமே பார்த்திங்கன்னா அதிகமாக பால் கறக்கிற எருமைகள் அப்படின்னு சொன்னாங்க. இந்த எருமைகள்லாம் வந்து இவங்க வச்சு பராமரிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இத்தனை மாட்டுக்கு ஒரு பத்து மாடு இருக்கும், அதுக்கு வந்து இந்த ஒரு எருமை தான் வச்சுருக்காங்க. அப்போ இவ்வளவு மாடு வச்சுருக்கீங்க, ஏன் ஒரு எருமை மட்டும் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, எருமை பாலில் வந்து அதிகமாக ஃபேட் இருக்கும், அதனால் நாங்கள் பால் ஊற்றும் போது ஃபேட் அதிகமாக வர்றதுக்கு வேண்டி இந்த மாதிரி எருமை வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த எருமையுமே அதிகமாக பால் கறக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதையும் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இது எல்லா பக்கமே வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி விழுந்துகிட்டே தான் இருக்குது. பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா அந்த விழுந்துட்டுருக்கு. இந்த எருமை வந்து பார்த்ததையும் யாரையுமே பக்கத்தில் விடாது அப்படின்னாங்க. ஏன்னா பால் கறக்கிறவர் மட்டும்தான் விடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இதுக்குண்டான தீனிகள் எல்லாம் பார்த்துட்டு நான் அப்படியே வந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த செரி பழம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கெலாக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து செரி. அப்புறமா நான் வந்து உள்ளே அப்படியே போய் பார்த்தேன் என்னெல்லாம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறதும். இவங்க அந்த மேனேஜ்மெண்ட் பார்க்குறவங்க. அப்புறம் வந்து புறா பார்த்தேனுங்க. புறா வந்து இந்த கூட்டுக்குள்ளே வந்து தனியாக வச்சுருக்காங்க. இது நம்ம சாதாரண புறா மாதிரி இல்லை, அதை விட ரொம்பவுமே பெருசாக இருக்குது. இப்போ அந்த புறா பக்கம் தான் போயிட்டுருக்கேன். இருந்தாலும் அதுக்கு முதல்ல வந்து இந்த பக்கம் தனியாக சில கன்றுக்குட்டிகள் வச்சுருக்காங்க, தீனி தனியாக வச்சுருக்காங்க. இந்த எல்லாமே கன்றுக்குட்டிகள் எதுவுமே வந்து கட்டியே வைக்கலைங்க, எல்லாமே ஓப்பனில் தான், ஓப்பன் கிரவுண்டில் தான் இருக்குது. அது எங்கே போய் எப்போ தண்ணி குடிக்கணுமோ அப்போ குடிச்சிக்கும், எங்கே போய் படுக்கணுமோ அதெல்லாம் வந்து மேட்டிலேயே படுத்துக்குது. ஏன்னா கீழ் தரையிலையெல்லாம் படுக்கிறதில்ல. எல்லாமே கொஞ்சம் பெருவெட்டு அப்படின்னு சொல்லுவாங்களே, பெரிய பெரிய மாடாக இருக்குது எல்லாமே. நம்ம சாதாரண மாட்டை விட பெருசாக இருக்குது. ஒரு சமயம் அதனால் பால் அதிகமாக கறக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அதெல்லாம் ஒரிஜினல் ப்ரீட் அப்படின்னு சொன்னாங்க. நான் இதான் ஃபஸ்ட் டைம் அங்கே பார்க்குறேன். இதான் புறா. புறா வந்து பார்த்திங்கன்னா நிறையா வச்சுருக்காங்க. இந்த எல்லாமே இந்த ஒயிட் கலர் புறா. இதுலேயுமே இதோட தாய் புறா இருக்குது. இதை வந்து முத முதல்ல வாங்கின ப்ரீட் பண்ண புறான்னு சொல்லி அதை தனியாக வச்சுருந்தாங்க. அதையும் நான் இப்போ கூப்பிட்டு போய் காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கூண்டில் வச்சுருக்காங்க. இது அதிகமாக வெளியெல்லாம் விட மாட்டாங்களாமா, உள்ளேயே தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த புறாவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருக்க மாட்டிருக்கு. இந்த கூட்டில் தான் தாய் புறா இருக்குது. இதுதான் ஒரிஜினல் ப்ரீட் அப்படின்னு சொன்னாங்க. இந்த புறா பார்த்ததையுமே நம்ம பிராய்லர் கோழி மாதிரி இருக்குங்க. நான் தான் ஃபஸ்ட்டு பார்த்தேன், இது வந்து பிராய்லர் கோழி அப்படின்னு பார்த்தேன். அப்புறம் வந்து பார்த்தா இதுதான் புறா அப்படிங்கிறாங்க. இது வந்து ஒவ்வொரு கிலோ வரும் அப்படின்னாங்க. சரி அப்படின்னு சொல்லி மறுபடியும் இந்த பக்கம் போய் பார்த்தா கிளிமூக்கு சேவல். இங்கே தான் இவ்வளோ பெரிய சேவல் பார்த்தேன். இந்த சேவலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு கிலோவுக்கு மேலேயே இருக்குது எல்லா சேவலுமே. இதுவும் ஒரு கிளிமூக்கு சேவல். இது பார்த்திங்கன்னா வெள்ளை சேவல் வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. வெளியிருந்து வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி வெளியிருந்து எடுத்தேன். ஏன்னா உள்ளே போனால் ஆளையவே அடித்து போடும் அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா நம்மெல்லாம் ஃப்ரெண்டாக தானே பழகிட்டு இருக்கோம் அதுக்கிட்ட எல்லாம், அதனால் நம்மளை எதுவும் பண்ணாது அப்படின்ட்டு நான் தைரியமாக உள்ளே போயிட்டேன். அதுக்கு நம்மளை பார்த்ததையுமே எதுவுமே பண்ணலை. அவங்கெல்லாம் ரொம்ப சாதுவாக நம்மளை பார்த்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக பழகுற மாதிரி பார்த்துட்ருக்காங்க. இப்போ இந்த சேவல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கீரி புள்ளி சேவல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவுமே கிளிமூக்கு தான். இங்கேயும் ஒரு சேவல், அதுவுமே நம்மளை பார்த்தா எதுவுமே பண்ணலை, பேசாமல் இருக்குது, பார்த்துட்ருக்கு. என்ன பண்ணுறாங்க இவங்க, நம்மளை வீடியோ எடுக்கிறாங்க, எதுக்கு எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்ருக்கு. இதுவுமே கிளிமூக்கு சேவல் தான். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த சேவல். அந்த கண், அந்த தலையில் அந்த ஹெட்டெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. நல்ல வெள்ளை, ஒரு ஏழு கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். ஏன்னா நான் பிடிச்சு பார்க்கல, ஏழு கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். விசரிவால், நல்ல ஒரு சேவல், ப்ரீடுக்கெல்லாம் அழகான சேவல். அது ஆனால் இவங்கெல்லாம் பெட்டாக வளர்த்திட்ருக்காங்க இதையெல்லாம். அப்புறமா இன்னொரு சேவல் காட்டுறேன் பாருங்கள். அந்த அப்புறமா இந்த ஒயிட் சேவலெல்லாம் வந்து ரேர், கிடைக்கவே செய்யாதுங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான கிளிமூக்கு சேவல் தான். இது வந்து இந்த புள்ளி சேவல் வந்து வால் பாருங்கள், அப்படியே விசரி வால் மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது. இது எப்பவுமே இந்த கூட்டுக்குள்ளே தான். இதனுடைய தீவன முறை, தண்ணி எல்லாமே வந்து அந்த ஹைஜீனிக், அதாவது தண்ணியும் சுடு தண்ணி தான் கொடுப்பாங்க. தீவனமெல்லாம் நம்ம சாப்பிட்றத விடவும் நல்லா தான் கொடுப்பாங்க இவங்க. தீனியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு இதாக இருக்கும், நான்வெஜ் ஐட்டமாக இருக்கும். அப்புறம் அதாவது கம்பு, சோளம், ராகி அப்படின்னு சொல்லி சத்து மாவு அப்படி ரொம்ப நல்லா தான் ஃபீடே கொடுப்பாங்க. சாதாரணமாக ஃபீடெல்லாம் கொடுக்க மாட்டாங்க தண்ணியிலிருந்து. அப்புறமா இந்த சேவல் நான் பார்த்ததுலேயே வந்து இது ரொம்ப பெரிய சேவலுங்க. இந்த அளவுக்கு சேவல் நான் பார்த்ததே இல்லை. இந்த சேவல் எட்டு கிலோவுக்கு பக்கத்தில் இருக்க மாட்டிருக்கு, அவ்வளோ பெரிய சேவல். இந்த சேவலுக்கும் நீங்கள் இப்போ பார்த்த சேவலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெரிய சேவல் அது. அந்த சேவலுக்கு தீனியே வந்து ஸ்பெஷல் தீனி அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து ஒரு புள்ளி சேவல் தான். இது ஃபஸ்ட்டு பார்த்த சேவலினுடைய குஞ்சு அப்படின்னாங்க. நான் அப்படியே வெளியே வந்துட்டேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய்.